ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் எங்கே போயிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல் தான் போயிருந்தோம். பையனுக்கு பார்த்தீங்கன்னா நேற்று கொஞ்சம் ஃபீவராக இருந்துச்சுன்ட்டு நைட்டே போனோம். ஹாஸ்பிட்டலில் பார்த்தீங்கன்னா டாக்டர் இல்லை. அதனால் காலையில் டோக்கன் போட்டு போயிட்டு பசங்க பார்த்தீங்கன்னா நான் பசங்க ரெண்டு பேரும் மூணு பேரும் தாங்க வந்திருந்தோம். ஏன்னா பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்ட் வரல, ஹஸ்பண்டுக்கு வேறு வேலை இருந்துச்சுங்க. அதனால் பசங்க ரெண்டு பேரும் சறுக்கல் விட்டுட்ருக்காங்க. நல்லா ஜாலியாக பாப்பா பாருங்கள் தனியாகவே ஏறி ஓட்டுறதை பாருங்கள். ஏன்னா பார்க்குக்கு அடிக்கடி போகிறனால இப்போ சர்க்கிள் ஓட்டுறதெல்லாம் ஈஸியாகிடுச்சுங்க. நல்லா ஜாலியாக ஓட்டுறது. இப்போ பாருங்களேன் என்ன பண்ணுவாங்கன்னு, ஒரு பக்கமாக போவாங்க பாருங்கள். எப்படி என்ன பார்த்துக்கிட்டே இருக்கிறது. அதாங்க பாருங்க, பயமாக இருக்கும். ஆனால் பயம் இருந்தாலும் ஓடிடுறது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெளியே ஒரு டாய்ஸ் கடை வச்சுருந்தாங்க. அதில் பாப்பாவுக்கு பலூன் தான் வேணும் அப்படின்னு சொல்லி ராவடி கட்டிகிட்டு இருந்தாங்க. அதுமாதிரி தம்பிக்கு பார்த்திங்கன்னா அந்த கொடை ராட்டினம்னு சொல்லி அது விற்றுட்டு இருந்தாங்க. இதுதான் எனக்கு வேணும், எனக்கு இதுதான் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி அவங்க அண்ணங்கிட்ட இருந்து இதை வாங்கி பார்த்துட்டு அப்புறம் அவன் பாப்பாவோட பொம்மையை பார்த்திங்கன்னா பாப்பா அகிலேஷ் வாங்கிட்டான். அப்புறம் ஹாஸ்பிட்டலில் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா டாக்டர் வரலைங்க இன்றைக்கி. டியூட்டி டாக்டர் தான் பார்க்குற மாதிரி ஆயிடுச்சு. ரொம்ப கூட்டமாக இருந்துச்சு. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.